ஹலோ குட்டீஸ், வாங்க
parpompadipom.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆ அன்னாச்சி பழம்.
ஆ அன்னாச்சி பழம்.
ஆ ஆமை.
ஆ ஆமை.
இ இலை.
இ இலை.
ஈ ஈசல்.
ஈ ஈசல்.
உ உருளைக்கிழங்கு.
உ உருளைக்கிழங்கு.
ஊ ஊதல்.
ஊ ஊதல்.
ஏ எறும்பு.
ஏ எறும்பு.
ஏ ஏணி.
ஏ ஏணி.
ஐ ஐவர்.
ஐ ஐவர்.
ஓ ஒட்டகம்.
ஓ ஒட்டகம்.
ஓ ஓடம்.
ஓ ஓடம்.
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
ஆய்த எழுத்து அக் எஃகுவாள்.
ஆய்த எழுத்து அக் எஃகுவாள்.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு.
அ ஆ
அ ஆ
இ ஈ
இ ஈ
உ ஊ
உ ஊ
ஏ ஏ
ஏ ஏ
ஐ
ஐ
ஓ ஓ.
ஓ ஓ.
ஔ.
ஔ.
அக்.
அக்.
நன்றி. உங்க குழந்தைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.